ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கண்டென்ட் பார்த்தீங்கன்னா 4440 board amplifier board. So அது வந்து பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த யூஎஸ்பி போர்டு வந்து பாடிட்டே இருக்குது. ஆனால் கொஞ்ச நேரம் கரண்ட்டு போயிட்டு வந்துச்சு அப்படின்னாலோ இல்லை கொஞ்ச நேரம் ஆனாலும் என்ன ஆச்சு அப்படின்னாக்கா அப்படியே ஸ்டேபிளாக நிற்கிது, பிளாங்காக நிற்கிது. வேறு அடுத்த செலக்டர் வந்து ஒர்க் ஆகல, தான் ப்ராப்ளம். அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் யூஎஸ்பி போர்டு சுவிட்சும் அதே போல் பவர் சுவிட்சும் வந்து வேலை செய்யலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகணும், எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூஎஸ்பி மாடல் ஹேங் ஆகிறனால எந்த சுவிட்சுமே ஒர்க் ஆகலை. மோஸ்ட்லி இந்த யூஎஸ்பி போர்டில் என்ன ப்ராப்ளம் வரும் பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட்வேர் இஷ்யூ தான் வரும். ஸோ சாஃப்ட்வேர் வந்து டேமேஜ் ஆயிரும். கொஞ்ச நாள் தான் இருக்குது லைஃப் இருக்கும், அதுக்கப்புறம் லைஃப் இருக்காது. ஐசி ரொம்ப ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால தான் வந்து கஸ்டமருக்கு வந்து ரொம்ப நேரம் ஓடினதுக்கப்புறம் ப்ராப்ளம் வருது. இது இன்னொரு யூஎஸ்பி போர்டு எங்கிட்ட வேறு ஒரு பேனல்லேருந்து கைட்டினது இது. ஸோ அதை வந்து இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து கண்டிப்பாக இதுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகும். டேரெக்டாக பவரில் கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்டரியில் கனெக்ட் பண்ணி பார்க்குறேன். 4K video record பண்ணுறதுனால இந்த மாதிரி டாட் டாட்டாக வரும், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது, பக்காவாக இருக்குது. பேட்டரியில் கனெக்ட் பண்ணி பார்த்தோம். இப்போ வந்து போர்ட்லேருந்து வர இன்புட் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ போர்ட்லேருந்து போட்டு சுவிட்ச் ஆன் பண்ண, சுவிட்ச் ஆன் பண்ணே நம்மளுக்கு கரெக்டாக அந்த இன்புட் வந்து கொடுத்துருக்கோம், plus and minus. So set வந்து ஆன் ஆகிடுச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப்பு வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் கேபினெட்டில். ஸோ ரிமூவ் பண்ண இடத்துலையே வந்து கரெக்டாக நம்ம வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா அந்த சாக்கெட் அந்த பின் எல்லாமே அதுக்கு சூட்டபுளாக பின்னாக தான் இருந்தது, எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. அதே போல் நான் அந்த பழைய யூஎஸ்பி போர்டு கைட்டுக்குள்ளார அந்த எஃப்எம் ஒயர் வந்து கட் பண்ணி விட்டுருந்தேன். ஸோ அதை வந்து இப்போ நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம கரெக்டாக அந்த ப்ளூ ஒயர் தான் கொடுத்துருக்காங்க எஃப்எம் ஒயருக்கு. ஸோ அதை கரெக்டாக வச்சு நம்ம சோல்டரிங் அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எஃப்எம் வந்து கிளியராக எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ ஃபிக்ஸ் பண்ணக்குள்ளே நான் ஃபேஸ் பண்ணது பார்த்தீங்கன்னாக்கா அந்த யூஎஸ்பி கனெக்ட் பண்ணுற ஹோல்ட் பண்ணுற அந்த ஸ்க்ரூ வந்து ரொம்ப லூஸாக இருந்தது. ஸோ என்ன தான் டைட் பண்ணாலும் டைட் ஆகலை, ஃபுல்லாக லூஸாக இருந்தது. இதுக்கு ஒரே வழி வந்து என்னென்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த பேனலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு போடணும். ஸோ கனெக்ட் பண்ண யூஎஸ்பி கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்மளோட யூஎஸ்பி போர்டு வந்து நல்லா ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, சவுண்டும் நல்லாயிருக்கு. காப்பிரைட் இஷ்யூ வரனால நான் ஃபுல்லாக வீடியோஸ் போடல. இந்த செலக்டர் சுவிட்ச் தான் இதுக்கு மாற்ற போகிறோம். இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 15 ருபீஸ் அந்த மாதிரி வரும். 2 பீஸ் மாற்றுறோம். ஸோ ஃப்ரண்ட் பேனல் கைட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த ஃப்ரண்ட்டு நாப் வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி ஆகணும். அப்போ தான் வந்து ஃப்ரண்ட் பேனல் வந்து ஃபுல்லாக வந்து கையிலும். நிறைய பேருக்கு அதுக்கேற்ற ஸ்பேனர்ஸ் வச்சுருக்காங்க, பட் என்கிட்ட இல்லை. அதனால் நான் இந்த சின்ன சைஸ் கட்டிங் பிளேட் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ பேனல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா அந்த ஃபுல்லாக டஸ்ட்டு தான் அதில் இருந்தது. நல்லா க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு ஃப்யூச்சரில் வந்து நல்லாவும் இருக்கும். டஸ்ட்டு பண்ணி சில டைம் ஒர்க் ஆகாமல் போகும். அதனால் க்ளீனாக வச்சுக்கிறது நல்லது.
இந்த போர்டில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த கேபினெட்லேருந்து ஒரு ஸ்க்ரூவை வந்து டேரெக்டாக அந்த ஸ்லீவ்ஸ் போட்டு டைட் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த மாதிரி பண்ணக்குள்ளே நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். ஒவ்வொரு வாட்டி நம்ம வந்து கேபினெட்டை கேட்டுற மாதிரி லூஸ் ஆயிடுச்சுன்னா, அதுக்கு இந்த மாதிரி நெட்டை போட்டு டைட் பண்ணிவிட்டு என்ன பண்ண அந்த மாதிரி போட்டு நம்ம ஊற்றி விட்டோம்னாக்கா அது வந்து மூவ் ஆகாது. அதுக்கு மேலே நம்ம போகிற நெட்டை வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து நம்ம கைட்டணும் அவசியம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம அதை தான் பண்ணுறோம். ஸோ இதில் செலக்டர் சுவிட்ச் எல்லாமே மாற்றியாச்சு. அதுக்கப்புறம் இதுக்குள்ள எந்த வேலையும் கிடையாது. ஸோ இப்போ பார்த்து செட்டை ஆன் பண்ணி பார்க்கலாம். ஸோ செட் வந்து ஆன் பண்ணுறோம். ஸோ செட் ஆன் பண்ணோன்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்து அந்த மோடு வந்து மாறிடுச்சு. ஃபஸ்ட்டு எஸ்சிஹெச் அப்படியே தான் இருந்துச்சு, இப்போ மோடு மாறிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ இதே போல் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணலாம். So have a nice day.